தமிழ்நாடை பொறுத்தவரையும் சுயமரியாதை மண்டலம் சொல்ல முடியாதுங்க. ஆதிசங்கருடைய தண்டாலை எடுத்து ஆன்மீகத்தை மூலமாக வளர்ந்த தமிழர்கள். பெரியார் வந்து அவருடைய கைத்தறியை வைத்துக் கொள்ளுங்கன்று மக்களிடம் ஏமாற்றி இது திராவிடம் என்ற நிலைப்பாடை உருவாக்கி தமிழ்நாட்டில் வந்து ஆரியம் பேர் திராவிடம் என்று பொய் பொய்யான நிலைப்பாடுகளை உருவாக்கி தமிழ்நாட்டில் வந்து திமுக 67 பேர் எப்படி ஆட்சி வந்துன்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த சுயமரியாதை யாரு சொல்கிறாங்க? சுயமரியாதை சொல்லக்கூடியவர்கள் வெளிப்படையாக சொல்கிறார், உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது? இன்றைக்கி சுயமரியாதை சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கி வந்து இரு என்ற பேரை எடு, இன் என்ற பேரெடு, ஜாதிக்கு அந்த தெருக்குள்ள பேரை எடுன்னா எத்தனை பேர் எடுக்க போகிறீங்க? ஐயங்கார் பேக்கரியை மாற்ற போகிறீங்களா? விருதுநகர் நாடார் மிஷன் பேரை மாற்ற போகிறீங்களா? இல்லை சொல்ல கவுண்டன்பாளையத்தை மாற்ற போகிறீங்களா? அப்போ தமிழ்நாட்டில் உங்களை இலக்கு என்ன? முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை எல்லாமே சமீப காலமாக நடைபெறுகின்ற அத்தனையும் 2026 சட்டமன்ற தேர்தலை வைத்து இன்றைக்கு திமுக கூட்டத்தில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு எதிராக செயல்படுகின்றது. திருச்சி வேலுச்சாமி என்ன சொல்றாரு? கரூரில் 40 பேர் இறந்திருக்காங்க.
சார், செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தொடர்ச்சியாக திமுக அரசு சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது, சரியான திசையில் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் திட்டவட்டமாக சொல்றாரு.
இல்லை சார், காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் செல்வ பெருந்தொகை சொல்லுகிறார், பெருந்தகை சொல்லுகிறார், பெருந்தகை சொல்லுகிறார், ரைட், ஓகே.
எந்த விதத்திலையும் மாற்று கருத்தே இல்லைன்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம் சார், தயவுசெய்து தவறாக சொல்லாதீங்க.
ஆனால் திருச்சி வேலுச்சாமி என்ன சொல்லுகின்றார்?
ஒரு நிமிஷம்
ஒரு 40 கோடி ரூபா பணம் செலவு பண்ணி நீங்கள் ஃப்ளைட்டில் வந்துட்டு அப்படி என்ன வெளிநாட்டில் உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? அப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களையோ அவங்களுடைய உயிரோட்டத்தில் உங்களுக்கு எண்ணம் இல்லையா? அப்போ என்ன கண்டுட்டீங்க? தொடர்ந்து நீங்கள் பண்ணுறீங்களே சொன்னதுக்கு திமுகவுடைய சோசியல் மீடியா அவரை எவ்வளோ வளர்த்தெடுக்கிறீங்க
சார், எனக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு, எனக்கு தூக்கம் வரல, இந்த நிகழ்வை கேட்டவுடன் தூக்கம் வரலன்னு முதலமைச்சர் வந்து திரு ஸ்டாலின் இன்னைக்கு சட்டமன்றத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
சார்?
அதனால் தான் இரவோடு இரவாக நான் அங்கே சென்றேன்னு சொல்லியிருக்கிறார்.
சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய நேற்று இன்று நடந்த விவாதங்கள் ஒரு ரீமேக் செய்த காப்பி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் செய்கிற பதிலாக சொல்றாங்களா? 38 பேருக்கு நீங்கள் உடனடியாக உடற்கூறு செய்கிறீங்களே, இது எப்படி நியாயம்? என்ன நியாயம்? என்ன செஞ்சீங்கன்னா, கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் 38 மாவட்டமாக இருந்தாலும் கரூர் மாவட்டம் திமுகவுக்கு கிஃப்ட் டிடியாக செந்தில் பாலாஜி கொடுத்துள்ளார்கள். ஆகவே தான் செந்தில் பாலாஜியை கண்டு ஏன் மற்ற அமைச்சர்கள் பயப்படுறீங்க சார்?
மாவட்ட செயலாளர் சார், அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர் முன்னாள் அமைச்சர்.
அதுக்குள்ள நிறைய விஷயம் சார், அதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. ஒரு குடும்பத்தில் 5 ஓட்டு இருந்தால் அவர்களுக்கு வாஷிங் மிஷின் கொடுக்கிறது கூட நிலைப்பாடை இன்று திமுக கூட்டணியில் உள்ள கட்டுக்கோப்பாட ஒரு நிலைப்பாடு உள்ள கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்கிற. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை உங்களுக்கு தவெக மேல ஏன் இவ்வளோ பாய்ச்சல்? திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கு ஏன் இந்த பாய்ச்சல் என்றால், இன்று கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ இன்று பாஜக எதிராகவோ கருத்து சொல்லவில்லை. காரணம் எல்லாம் திமுக மேலே தான் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை என்னவென்றால் நாடாளுமன்ற தேர்தல் 3 கேட்டார்கள். அண்ணாதுரை சொன்ன மாதிரி 3 படி நிச்சயம், 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் என்பது போல 2 3 ஒரு 2 ரிசர்வேஷன் ஒரு ஜெனரல் கேட்பீங்க, ஜெனரல் தரமாட்டேன்னு சொல்லுங்க, 2 கொடுப்பாங்க, 2ல ஜெயிப்பீங்க, 4 MLA வருவீங்க. அப்போ உங்களுக்கு இலக்கு என்ன? இப்போ திருமாவளவன் அண்ணா என்ன சொல்றாரு? புதுசாக கட்சி வாங்கினாலும் முதல்ல ஏங்க எல்லாரும் அதுக்காக சார் ஆசைப்படுறாங்க. 1987 பெருந்தல் நம்முடைய எம்ஜிஆர் அமெரிக்கா ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. அன்னைக்கு எலெக்ஷன் நடக்கும்போது கலைஞர் என்ன சொன்னார்? எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, என்ன நடக்குன்னு தெரியல, துணியெல்லாம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஒருவேளை எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நான் 13
தவறான தகவல்,
வருஷம் வனவாசம் போய் உள்ளேன், எனக்கு நீங்கள் வாக்களியுங்கள் சொல்லி ஓட்டு கேட்டாரா இல்லையா?
தவறான தகவல். கலைஞர் எந்த இடத்திலையும் அப்படி பேசவே இல்லை.
உங்களுடைய காலில் விழுந்த கேட்டாரா இல்லையா? ஆனால் என்ன சொன்னார்?
எந்த இடத்துலையும் அப்படி பேசல.
எம்ஜிஆர் அவர்கள் திரும்ப வரும்போது உங்களை பாதை தருவேன் சொன்னார்களா?
தவறான தகவலை பதிவு பண்றீங்க, தவறான தகவலை பதிவு பண்றீங்க.
அப்படி என்றால் இந்த தேசத்தில் தமிழ்நாட்டில் இவருடைய நோக்கம் என்ன?
எந்த இடத்துலையும் கலைஞர் அப்படி பேசல.
இந்த தமிழ்நாட்டில் திமுக விடுதலை சிறுத்தை என்ற இப்ப என்ன பண்றாங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடும் விசிகேக்கு எதிரான நிலைப்பாடும். காரணம் விசிகே தவெகவுக்கு எதிரான காரணம் என்றால் திமுக இலக்கு என்ன? ஐயா அண்ணா திமுக சசிகலமா வந்துவிடக்கூடாது, ஐயா அண்ணா திமுக கூட்டணியில் விடுதலை தவெக வந்துவிடக்கூடாது, விஜய் அவர்களை இணைந்தால் திமுக ஆட்சிக்கு வர முடியாத ஒரு பெரிய பிரச்சனை தான் இன்னைக்கு ரெண்டு கட்சியுமே திமுகவும் விடுதலை சிறுத்தையும் சுத்தி சுத்தி தவெக போட்டு அடிக்கிறீங்க. ஒரு சில அமித்ஷா தடுங்க, இப்ப என்ன சொல்றீங்க? தாமரை வெற்றி கழகம்.
எனக்கு வந்து எந்த வன்மமும் கிடையாது தவெக மேல. திருமாவளவன் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல பல தடவை சொல்லிட்டார், ஒரு சரியான விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அது நம்ம வந்து முதல்ல பாராட்ட போறோம், அதை சரியா செய்ய வேண்டியதுதான், அது நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி காட்டுறோம் அப்படின்றார்.
சார், கிபி கிபி கிமு என்பது போல் விடுதலை சிறுத்தையுடைய 6 மாதத்துக்கு முன்னால் செயல்பாடும் இப்ப கடந்த 6 மாதம் பின்னால் உள்ள செயல்பாடும் பார்த்தீர்களானால் முழுக்க முழுக்க அவர்களுடைய மனதில் உள்ள ஒரு நடுக்கம் ஏற்பட்டுள்ளது, உள்ள பயம்.
என்ன எதுக்காக நடக்கும், எதுக்கு நடக்கும்?
காரணம் விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் சென்றால்
கூட்டணியில இன்டாக்டா இருக்கக்கூடியவர்களுக்கு எதுக்கு பயம், நடுக்கம் இருக்கு?
சார் உங்களுக்கு இளம் தலைமுறைகள் கழகம் இல்லாத ஒரு தேசம் உருவான மனநிலையில் இருக்குது. அந்த அடிப்படையில் நடிகர் என்ற அடிப்படையில் விஜய்க்கு ஒரு ஆதரவு உள்ளது. அந்த ஆதரவை எப்படியா வீழ்த்த வேண்டும். அந்த வீழ்த்தினால்தான் அதுக்காக கரூரில் இந்த நடந்த மேட்டரில் கட்சிக்காரங்கள் போல ஓய்வுலக்கப்பட்டு உள்ள தள்ளி அந்த கட்சிக்காரர்கள் போய் திமுக வர வச்சோம்னா தமிழ்நாட்டில் முழுவதும் விஜய் கட்சியோட இல்லாமல் ஆக்கி விடலான்ற மனநிலை அவ்வளோ உள்ளது.
அப்படி போனா அது திமுகக்கே பேக்லாஷ் ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியாதா?
அப்பெல்லாம் கிடையாது.
அது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏன் இல்ல கிடையாது சார். உளவுத்துறையில திமுக பொறுத்தவரை இன்னைக்கு எதுக்கு உங்களை இந்த தேடி முதலீடு திட்டத்தில் அரசு துறை அதிகாரி வச்சு வேலை செய்றீங்கன்னா கட்சிக்காரங்க போனால் ஓட்டு கிடைக்காது சார். நீங்க சர்வே எடுத்து பாருங்க சார், தமிழ்நாடு முழுவதும் சர்வே எடுத்து பாருங்க. உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளால் திமுக அவமானப்பட்டிருக்கின்றது. ஆகவே தான் அரசு துறை அதிகாரிகள்
வார்டு குற்றச்சாட்டு சொல்றீங்க, ஏதாவது முகாந்திரம் இருக்கா?
சார் முகம் இல்லை சார்.
இல்லை ஏதாவது இல்லை, ஏதாவது இருக்கா?
நீங்க பேப்பர்ல பாருங்க சார். சார் கிருஷ்ணகிரி நகராட்சியில பாருங்க, சக்கரபாணி அமைச்சர் நேற்று நேரு நகர்ப்புற அமைச்சர் சந்திச்சாரா இல்லையா? அந்த தலைவரா மாத்துங்கன்னு சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில மிகப்பெரிய பிரச்சனை சார். உள்கட்சிக்காரர்களால் திமுக மிகப்பெரும் தலைவரி.
சரி இருங்க சார்.
ஆகவே தான் அரசு துறை அதிகாரம் வைத்து உங்கள் தொகுதி முதலீடு திட்டத்தை பயன்படுத்தினால் தவிர்த்து அல்லாத மக்களுக்கான இன்றைக்கு மக்கள் தெளிவாக உள்ளார்கள். திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும்
மக்களுக்காக செயல்படுத்தக்கூடிய திட்டத்தை, அவர்கள் வந்து செயல்படுத்துறது மூலியமாக யாரை வைத்து செய்தால் என்னங்கிறதான கேள்வி
சார். சார், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. ஏன் நீங்கள் அரசியல் கட்சி பிரமுகர்கள் செய்யவில்லை? உங்களிடம் கெட்ட பேர், மக்கள் மத்தியில் இவர்களிடம் இவருக்கு கெட்ட பேர் உள்ளது. ஆகவே தான் 2000 சார் இவருடைய நோக்கம் 2 பாயிண்ட் சார். ஒன்று சசிகலா வரக்கூடாது, இன்னொன்று விஜய் வந்துடக்கூடாது. இவர் ரெண்டு பேரும் வந்தால் திமுக ஆட்சியை விழந்து விடும் என்ற ஒரே சூழ்நிலையில் தான் இன்று இன்னைக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த பொதுத்தளத்தில் நம்முடைய நண்பர் சைதை சாதிக்குடைய ட்ரெண்டிங் நியூஸ் எதை பொறுத்தவரை எப்போ பார்த்தாலும் இவர்கள் எல்லாம் பேச பிஜேபி எதிர்ப்பு, ஆளுநர் எதிர்ப்பு. ஆளுநர் என்ன சொன்னார்
சார். ஒரு கட்சி இன்னொரு கட்சி எதிர்க்கத்தானே சார் செய்யும்.
சார்? சரி சரி, நீங்கள் சொல்றீங்க ஆளுநர் சமீபத்தில் ஒன்று சொன்னாங்க சார், ஆளுங்கட்சிக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம், எங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க சார்.
இதுல என்ன சார் நீங்க நீங்களே பேசுங்க.
அவரே இல்லை சொல்கிறேன், இல்லை இல்லை இல்லை, அதாவது திமுகவில் சிவராசில் தமிழகம் வெல்லும் தமிழகம் போராடும் ஒரு நிகழ்ச்சியில் ஆளுநர் கேட்காரு, நீங்கள் இதெல்லாம் சுவத்தில் எழுதுறீங்க, யாரை எதிர்த்து நீங்கள் போராடுறீங்கன்னு சொல்கிறீங்க.
எதற்காக போராடுது?
அடுத்த விடுதலை சிறுத்தையில் பாருங்கள், அடங்கமாறு அத்துமீறு, இந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் பாருங்கள். என்ன தேவா கானங்களா அல்லது கம்பராயமணமா தொல்காப்பியமா தேவாரம் திருப்புகழா சொல்லுங்க. அப்போ நீங்கள் யாரை இந்த வார்த்தைகள்லாம் எதற்காக? ஒரு திருக்குறள் இது வச்சா பரவாயில்ல, வரலாறு சமய சன்மார்க்கத்தை வளரல பரவாயில்ல, ஆனால் அடங்கமாறு அத்துமீறு இது ஒரு வாசகமா? அது போல என்ன பண்ணுறாங்க, தமிழகம் வெல்லும் தமிழகம் போராட்டம். யார் சார் எதிர்? நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு கூட தென் மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தை இயக்க தலைவர்கள் ஒருத்தர் சொல்லிருக்காரு, அண்ணாமலை விரட்டி அடிப்போம். எவ்வளோ கெட்ட வார்த்தையை பேசுறீங்க. அப்புறம் கட்சியில் வந்து தமிழ்நாட்டில் இப்போ இவங்களுடைய மனதில் என்ன, தமிழகத்தில் ஒரு விதமான பிரச்சனை கிளப்பி இதன் மூலம் மீன்களை பிடிப்பதற்கான நிலைப்பாடு திமுக கூட்டணி தயாராகி உள்ளது.
சரி, ரைட்
இதற்கு ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் வழிவிட மாட்டார்கள்.
ரைட்.
நிச்சயமாக 2026 என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும். எடப்பாடி முதலமைச்சர் ஆவார்.
பொறுத்து பார்க்கலாம்.
தமாக
2026க்கு நாள் இருக்கு சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். திரு ராவன்,
இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. நகைச்சுவையா இருந்த அண்ணன் பேசினது, சசிகலாவை வரவிடாமல் தடுக்கிறார்கள்னு சொன்னதும் அவரு தான், எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றதும் அவரு தான். ஏதாவது ஒரு நிலைப்பாடுக்கு வர சொல்லுங்க.
திமுக வந்து அதற்கு விடாம முட்டுக்கட்டை போடுகிறார் அவர் சொல்றார், வரவிடாமல் செய்கிறார் என்று சொல்கிறார்.
ஏன்னா அதுதான், நீங்க சசிகலா பக்கமா எடப்பாடி பக்கமா முதல்ல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஆவாங்களா?
சரி, ரைட், பேச இருங்க இருங்க சாதிக்கு இருங்க, தயவுசெய்து இருங்க, தயவுசெய்து
ஏறி வந்த ஏனியை யார் எட்டி உதைச்சது? முந்தானேத்து நடந்த உள்ளாட்சி அமைப்பு கூட்டத்தில் பட்டுக்கோட்டையில 4 ADMK councillor ஓட்டை மாத்தி போட்டு நாங்க ஜெயிச்சிருக்கோம். உள்ளாட்சியில அதிமுக தான் சந்தி சிரிக்கிறதை தவிர திமுக எந்த பிரச்சனையும் இல்லை.
இருங்க இருங்க பேசுவோம்
கரூர் துயர சம்பவம் சிபிஐ வசம் சென்றுள்ளதால் திமுகவிடம் மிக பெரும் தடுமாற்றம். அந்த தடுமாற்றத்துக்கு உதாரணம் இன்று நடந்த சட்டமன்ற அந்த சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் கேட்ட கேள்விகளுக்கு முதலமைச்சர் மட்டுமல்ல அமைச்சர்களே மிகப்பெரிய தடுமாற்றம் சொல்கின்றார்கள். அதிமுக ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் கருப்பு பட்டை போடுறாங்க. சபாநாயகர் சொல்றாரு, உங்களுக்கு ரத்த கொதிப்பான்னு கேட்குறாங்க. அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, சிறைவாசிகள் தான் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எதிர்கட்சி வரும்போது அவியல் அந்தங்க அரசியல் பண்ணுவாங்க, அவியலாக பண்ணுவான்னு சொல்கிறீங்க,
ஏங்க சட்டையை கிழிச்சிட்டு வந்தாருங்க
சார். சார்
ஆமாம் சொன்னீங்க.
முதல்வர், சட்டையை கிழிச்சிட்டு வந்தாரு.
ஆனால்
நிறைவு
அப்ப என்னாச்சு?
அதே நேரத்தில்
நிறைவு செய் நிறைவு செய் நிறைவு செய்.
கிழிச்சாங்க,
எதிர்கட்சிகள் கரூர் துயர சம்பவத்தை முன்னிட்டு தான் அவங்க வந்து கருப்பு பட்டை போட்டு வந்திருக்காங்க. அதை கூட நகைச்சுவையாக நையாண்டி அடிக்கிற அந்த அரசு ஏனென்றால் தடுமாற்றம். இந்த ஆட்சி மீண்டும் வந்துவிட வந்து நமக்கு வராது என்ற நிலைப்பாடு திமுகவுக்கே தெரியும், திமுகவை சார்ந்த உளவுத்துறைக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய சகோதரர் சைதை சாதிக்கும் தெரியும்.
சார், உளவுத்துறை அரசோட தானே சார், திமுகவோடது இல்லை.
என்ன சார் இப்போ நீங்கள் சொன்னீங்களே சிபிஐ மத்திய அரசுக்கு சாதகமாக இருக்குன்னு சொன்னீங்களே, அப்போ மாநிலத்தினுடைய உளவுத்துறை பாதுகாப்புத்துறை தங்களுக்கு தெரியாத ஒன்றுமில்லை.
உளவுத்துறை அரசோடது தானே.
ஒரு நபர் கமிஷன் எதுக்கு வச்சிங்க, ஏன் வச்சிங்க, எதுக்கு வச்சிங்க, அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் உங்களுக்கு கரூர் விவகாரம் சிபிஐ உண்மை நிலைமை வெளியே வரும். அப்போது பூனைக்குட்டி வெளியே வரும். இந்த ஆட்சிக்கு 2026 முற்றுப்புள்ளி வரும்.